ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வெங்கட் பிரபுவுடைய டைரக்ஷனில் thalapathyvijay நடிக்கிற கோட் படத்தோட ட்ரைலரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அதை பார்க்கையில நமக்கு விஜயை பார்க்கையில அவ்வளோ ஸ்டைலிஷான ஒரு ஹீரோவாக தெரிகிறாரு. வழக்கமாகவே அவர் வந்து கொஞ்சம் ஸ்டைலாக தான் இருப்பார். இதில் வயசு ஆக ஆக இன்னும் ஸ்டைலாக மாறிக்கிட்டு வராரு. இது என்னையா பெ- பெரிய ஸ்டைல் இருக்குது, மேக்கப் போட்டால் எல்லாரும் ஸ்டைலாக மாறிடுவாங்க, எல்லாரும் இளமையாக மாறிடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்றது கிடையாது. இந்த மாதிரிலாம் போட்டு உருட்டிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் உ- உருட்ட கிடையாது. எத்தனையோ பேர் மேக்கப் போட்டாலும் வயசு காட்டி கொடுத்துரும். ஆனால் இவருக்கு வந்து அந்த அந்த ஸ்டைலிஷ், அந்த இளமை அப்படியே இருக்குது. ரெண்டாவது வந்து இது கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்க பூரிப்பா என்னன்னு தெரியல. அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் ப- படம் இந்த படம் அப்படிங்கிறனால கொஞ்சம் ப பரவலான எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி பிரசாந்தை வச்சு ஒரு டயலாக் பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் இது இனிமேல் உங்களை லீட் பண்ண போகிறது ஒரு பு- புது புது லீடரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் வச்சுருக்காங்க. அநேகமாக இது அரசியல் கட்சிக்கு ஆரம்பிச்சதுக்குள்ள முன்னோட்டமாக இதை பார்க்குறேன். அதை பிரசாந்தை வச்சு சொல்ல வச்சுருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம ஆச்சரியமாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருக்க விஜயை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏஐ தொழில்நுட்பத்தில் செஞ்சிருந்தாலும் கூட ரொம்ப அந்த எண்பதுகளில் வந்து இந்த சட்டம் ஒரு விளையாட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்த வசந்தராகம், அதுக்கப்புறம் வந்து இது எங்கள் நீதி, இந்த மாதிரி படத்துல எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வயசு விஜயை பார்க்கலாம். அந்த விஜய்க்கு நெருக்கமாக இந்த இந்த விஜயை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏஐ தொழில்நுட்பமாகவே இருந்தாலும் கூட பிசுறு இல்லாமல் வடிவமைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இதைத்தான் நான் இப்போ இதுக்கே சொல்லணும்னு நினைக்கிறேன்.